நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை. எண்ணிக்கை நூலினுடைய வார்த்தைகள் நமக்கு அடையாளப்படுத்துகிற ஒரு காரியம், உமது செல்வமாகிய நல்ல நீரூற்றை இவர்களுக்கு தந்தருள்வீராக. இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிற போது, கடவுள் ஒருவர் மட்டுமே பாறையிலிருந்து மட்டுமல்ல, விண்ணகத்திலிருந்தும் அவருடைய இதய களிப்பிலிருந்தும் அவருடைய செல்வமாகிய நல்ல நீரூற்றை அளிக்க வல்லவர். இந்த ஆசீர்வாத கிருபை இந்த நற்கருணை ஆசிர்வாதத்தில் பயணித்து கொண்டிருக்கிற அத்துணை பேருக்கும் கிடைக்கும்படியாக நல்ல நீரூற்றின் ஆற்றலை நமக்கு இறைவன் அருளும்படியாக மன்றாடி செபிப்போம்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர்.
இன்று திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலுக்கு செவிசாய்ப்பீர். இந்த வார்த்தைகள் ஆழமான அர்த்தத்தோடு நமது இதயத்தில் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. இதயத்தை கடினப்படுத்துகிறவர்கள் ஆண்டவருடைய குரலுக்கு செவிசாய்க்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் கடவுளால் அருளப்படுகிற ஆசிரை அவர்கள் பெற முடியாது. இந்த உண்மையை அறிந்து கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தந்தருளும் என்று சொல்லி மன்றாடுவோம்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அன்று மோசே பாறையிலிருந்து தண்ணீர் கொடுக்க கடவுள் கட்டளையிட்டார். இன்றைக்கு பாறையாகிய இயேசு நமக்கு அருளப்பட்டிருக்கிறார். இயேசு நம்மிடத்தில் இல்லை என்றாலும் திருச்சபையாகிய பாறை நமக்கு மீட்பளிக்கும் நீரை அளித்து கொண்டே இருக்கிறது. இதை அறிந்து செயல்பட, ஆண்டவருக்குள் அறிந்து பயணிக்க மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரிப்போம்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்தனை நலம். ஆண்டவர் நம்மை பேணி காக்கின்ற ஆண்டவராக, ஆயனாக இருக்கிறார். தன்னுடைய மனதை அறிந்து செயல்படும் ஆயர்களை அவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்கில் சொல்லப்பட்டபடியாக, ஆயர்கள் மந்தமாகி போகிற பொழுது, மந்தையை சிதறடிக்க செய்கிற போது அவரே மந்தையை மேய்க்க இறங்கி வருகிறார். நானே என் மந்தையை மேய்ப்பேன் என்று அவர் அறிக்கை செய்கிறார். இந்த ஆசீர்வாத தெய்வத்தை இந்த வேளையில் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரம் எங்களை தாங்கி வழிநடத்த, கடினப்பட்டு கிடக்கிற எங்கள் இதயங்கள் எல்லாம் உம்மால் உடைக்கப்பட தூய ஆவியானவர் எங்களுடைய இதயங்களுக்குள்ளாக உணர்வோடு பேசுவாராக. நாங்கள் ஆண்டவருடைய குரலுக்கு செவிசாய்க்கிற ஆற்றல் நிறைந்த பிள்ளைகளாக மாற உதவி புரியும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.